வணக்கம் என் அன்பு உறவுகளுக்கு அனைவருக்குமே. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நம்மளுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும், மனைவி வீட்டுக்கு போன உடனே சிரிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாசனை பொருட்கள் யூஸ் பண்ணோம். பாருங்க, அனைத்துமே நம்ம பர்ச்சேஸ் பண்ண வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? இது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஜவ்வாது சென்ட் இருக்கு, ஓகேங்களா? மல்லிப்பூ சென்ட் இருக்கு, அதே மாதிரி கஸ்தூரி சென்ட் இருக்கு, அதே மாதிரி கோரசனை சென்ட் இருக்கு. சென்ட்டு அப்படின்னா அத்தரின்னு கேட்டிங்கன்னாவே கடைகளில் கொடுப்பாங்க. இதை நீங்கள் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக மனைவி அடங்கணும்னா கணவர், கணவர் அடங்கணும்னா மனைவி, நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு ரைட் கை வந்து மேலே மூடிக்கிட்டு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். சரிங்களா? ஸ்க்ரீனில் ஒரு குறிப்பிட்ட சின்ன மந்திரம் தான் கொடுப்பேன். அதை நினச்சி நீங்கள் 108 தடவை ஜபம் பண்ணிட்டு யார் எல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அவங்களோட வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும், வீட்டில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து சிடு சிடுன்னு இருக்காங்க, கோவமா இருக்காங்க, எது சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வசம் இருக்கு இல்லைங்களா, வசமை வந்து நல்லா சுட்டுட்டு அதை வந்து நல்லா தேய்ச்சி நல்ல எண்ணெயில் ஒரு சின்னோண்டா வந்து தொட்டு அந்த பிள்ளைங்களோட நெத்தியில இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை யூஸ் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் வச்சு விடும்போது, இல்லை புருவத்தில் இங்கே வச்சு விடும்போது அந்த பிள்ளைங்க கோபம் இல்லாமல் அமைதியாவாங்க, சாந்தமாக விளையாடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வசியத்தன்மை இருக்கு. நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதில் இருக்கிற பலன்கள் உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.